நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது. நிந்தையும் அவமா அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும் கர்த்தாவே, என்னை வெட்கத்துக்கு உட்படுத்தாதேயும். நான் அஞ்சுகிற நிந்தையை விலக்கி அருளும், நான் வெட்கப்பட்டு போகாதபடி என்னை காத்தருளும் என்று சொல்லி தாவீது நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதத்தில் சொல்லுகிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நிந்தையும் அவமானமும் நம்மளை விட்டு அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய சாட்சிகளை கைக்கொள்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல நிந்தையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும், உம்முடைய சாட்சிகளை கைக்கொள்கிறேன். ஆண்டவருடைய சாட்சியை கைக்கொள்ளும் பொழுது கர்த்தர் எல்லாவித நிந்தையையும் அவமானத்தையும் நம்மளை விட்டு அகற்றுவார். ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே என்னை இந்த சூழ்நிலை வெட்கப்பட்டு விடாதீங்கப்பா என்று சொல்லுகிற நமக்கு அவருடைய சாட்சிகளின் மேல் பற்றுதலாக இருக்கும் பொழுது ஆண்டவர் எந்த ஒரு வெட்கத்துக்கு உட்படாத ஒரு சூழ்நிலையை நமக்கு தருவார். வேதம் சொல்கிறது, உம்முடைய சாட்சிகளின் மேல் பற்றுதலாக இருக்கிறேன் கர்த்தாவே, என்னை வெட்கத்திற்கு உட்பண்ணாதையும். அவருடைய சாட்சிகளை நம்ம அது மேலே பற்றுதலாக இருக்கும் பொழுது ஆண்டவர் எல்லா வெட்கத்தின் சூழ்நிலைகளை நம்மை மாற்றுவார். நான் அஞ்சுகிற நிந்தையை விலக்கி அருளும், உம்முடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைகள். ஆண்டவர்கிட்ட சொல்லி, ஆண்டவரே நீர் செய்வது எல்லாமே நல்லவைகள், உம்முடைய சத்தியம் நல்லவைகள், உம்முடைய வேதம் நல்லவைகள் என்று சொல்லும் பொழுது நம்ம அஞ்சுகிற நிந்தையை கர்த்தர் நம்மை விட்டு அகற்றி போடுவார். நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு என் இருதயத்தை உம்முடைய பிரமாணங்களில் உத்தமமாயிருக்க கடவுது என்று சொல்லி தாவீது சொல்கிறார். அப்போ எந்த ஒரு சூழ்நிலை ஆண்டவரே நான் வெட்கப்பட்டு போகாதபடி என்னை காத்துக்கொள்ளணும் என்று சொன்னால் நம்மளுடைய இருதயத்தில் ஆண்டவருடைய பிரமாணம், அந்த பிரமாணத்தில் நம்ம எல்லா விஷயத்திலும் உத்தமமாக இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்வார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அவருடைய அவருடைய சத்தியத்திற்குள்ளாய் நம் வாழ்க்கை அமையும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். அவருடைய சாட்சிகளை நாம் காத்துக்கொள்வோமாக. ஆண்டவருடைய சமூகத்தில் எப்பவும் நம்ம உண்மையாக இருக்க கற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை விட்டு நிந்தையும் வெட்கத்தையும் அகற்றுவார். அவருடைய சாட்சியின் மேலே எப்பொழுதும் நம்ம பற்றுதலாக இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அவருடைய நியாயத்தீர்ப்பு நல்லவைகள் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அவருடைய பிரமாணங்களில் எப்பொழுதும் உண்மையாக இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வேதத்தை படிப்போம், கர்த்தருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.